Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு டேஸ்டியான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். தினமும் என்ன சட்னி வைக்கிறேங்கிற ஒரு கேள்விக்குறிக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு டேஸ்டியான சட்னி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயில் ஒரு கப்பு பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்தால் கூட ஓகே. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வேர்க்கடலையை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, குழம்புக்கு போடுற கடலைப்பருப்பு எடுத்து வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான காரத்துக்கு காஞ்ச வத்தல் சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடு ஒரு 3 வெள்ளைப்பூடு, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி வச்சு வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ தேங்காய் சீல் கொஞ்சமாக சேர்த்துக்கிறணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். அதனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வதக்கி செய்யல சட்னி சூப்பராக இருக்கும். இப்போ அதையும் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுருவோம். இப்போ ஆறிடுச்சு. அதோட நம்ம வறுத்த வேர்க்கடலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம போட்டுக்கிருவோம். இந்த மாதிரி நீங்கள் சட்னி அரைச்சி கொடுங்க. 2 இட்லி சாப்பிட்ற இடத்துல 4 இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்தாச்சு. அதே மாதிரி கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு உப்பு போடலை, இப்போ போட்டுக்கிற போகிறேன். உப்பு போட்டு மூடி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அதை ஒரு சின்ன கிண்ணத்தில் நம்ம ஊற்றிக்கலாம். தினமும் சட்னி சட்னி சட்னி. ஒரு நாளைக்கு சாம்பார் வைக்கலாம், ஒரு நாளைக்கு பருப்பு இல்லாத சாம்பார் வைக்கலாம், ஒரு நாளைக்கு குருமா வச்சுக்கலாம், ஒரு நாளைக்கு கார சட்னி, இப்படி ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்தாத்தான் அந்த இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கரண்டியில் அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை பொரியவும் நம்ம இந்த சட்னியில் ஊற்றிடுவோம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஸ்பெஷலான சட்னி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.